Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். கையில் ஒரு ரூபாய் இல்லாமல் எப்படி வந்து நான் நாலு சவரனுக்கு வளையல் எடுத்தேன் அப்படின்ற வீடியோவும் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாப்பாவுக்காக நான் கிளிப்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் தான். ஸோ உங்கள் சைடு இது எவ்வளோ அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒர்த்தா இல்லை ஒர்த்து இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத. இது வந்து நமக்கு தெரியும், மேலே மாட்டுவோம் இல்லையா, அந்த இது கவுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இது ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு ரூபா. பார்த்து தான் எடுத்தேன். ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்னா லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு கொஞ்சம். குவாலிட்டி வைஸ் வந்து நல்லா இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் லூஸாக தெரியுது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த பின்லாம் வந்து சட்டுன்னு வந்து உருவிடுது. நமக்கு தெரியும்ல இந்த கவுறதுல இது ஒரு பிரச்சனை. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறு இருந்துச்சு, ஆறுமே வெவ்வேறு கலர் தான், இருபத்தி எட்டு ரூபா. சரியா? அதே போல் வந்து இந்த டப்பு வாங்கியிருந்தேன். இந்த டப்பு வந்து எதுக்கானா முடி ஒழங்காமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினாறு ரூபா. பதினாறு ரூபானால நான் என்ன செஞ்சுருந்தேன், இங்கே வீட்டுக்கு கொண்டு வர்றவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டுனா ஒரு ஜோடி தான். சரியா? ஒரு ஜோடி அஞ்சு ரூபா இல்லை பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்போ எனக்கு இது வந்து கொஞ்சம் ஒர்த்தாக தெரிஞ்சிச்சு. இது ரேட் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு ரூபா. ஸோ அதில் வந்து நான் மூணு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதே போல் நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து நான் பாப்பாக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இப்படி சைடாக இப்படி குத்துறது நல்லா இருந்துச்சு, பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல. நம்மளாம் மாட்டினது கிடையாது, அந்தளவுக்கு முடியும் இல்லை. ஸோ இது வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்னும் மாட்டலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அறுபது ரூபா. இதில் பெருசு பெருசாகவும் இருந்துச்சு, அந்த அளவுக்கு அவளுக்கும் முடியல, அதனால இது சிம்பிளாக நான் இதை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இது இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சும்மா நார்மல் நம்ம வந்து சைடில் வந்து அழகுக்கு குத்துவோம் இல்லையா, அது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபது ரூபா. இதெல்லாம் வந்து போயிடும் எனக்கு தெரியும். சரி எப்போயாட்டும் குத்திட்டு பத்திரமா எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிளிப்பு இந்த கிளிப் பார்த்தோம் அப்படின்னா ரேட் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா. நான் போகிறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில் திருவிழா அப்படின்றனால நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கெலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோடு தான் போனேன் ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட்டு. நம்ம தான் ரொம்ப அதிர்ஷ்டக்கார ஆளாச்சே. போன உடனே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கிடச்சிச்சு, அதுக்கு கம்மியாக கிடைக்கல. நார்மலாக வந்து நான் பெரிய கடையில் இந்த கிளிப்ஸ் வாங்க மாட்டேன். நம்ம வீட்டு சைடு விற்றுக்கிட்டு வருவாங்க இல்லையா பெட்டிலாம், அவங்கள்ட்ட தான் வாங்குவேன்.
விலை கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக சொன்னனால நான் கடைக்கு போயிருந்தேன். ஆனால் பார்த்தா அங்கேயும் அதே விலை தான். அவங்களாட்டம் ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இங்கே வந்து அதே ரேட் தான். ஸோ அதனால் வந்து கம்மியாக தான் நான் எடுத்திருந்தேன். இந்த ஒன்று மட்டும் வந்து கொஞ்சம் நான் எனக்கு எடுத்திருந்தேன். இந்த குதிரைவால் சடை அப்படின்னு சொல்லுவோம்ல, அது போடுறதுக்காக. ஸோ எனக்கு எடுத்திருந்தேன். இந்த பாசி வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா எழுபது ரூபா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் கலண்டு போயிடும்னு நினைக்கேன். போகாத அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். ஸோ இது ஒன்று. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு கிளிப் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது மல்டி கலர்ஸ், ஒயிட் ஸ்டோனில் மல்டி கலர்ஸ். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ப்ரைஸும் ஐம்பத்தஞ்சு ரூபா தான். நூற்றி இருபது ரூபாய்க்கும் நம்ம வந்து இருக்கும். இதில் ஸ்டோன்ஸ்லாம் அதில் வந்து சின்ன சின்ன இதாக இருக்கும். அந்த ஸ்டோன்ஸ்லாம் உழாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் பார்க்கும்போது. அது வந்து அது ஒரு விதமான சைனிங் கொடுக்கும். ஸோ அந்தளவுக்கு இது இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ப்ரைஸ் வந்து அவ்வளோ தானே. இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே தான், அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த கவுறது அம்மா காமநாயக்கன்பட்டி திருவிழாவில் எனக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு ரூபா. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு டைட்டாக. கொஞ்சம் இது உடையாமல் இருக்கணும் போல். ஆனால் மாடல் கொஞ்சம் நல்லா இருக்கே நம்ம அப்படின்னு நினச்சிட்டு, நம்ம தான் பெரும்பாலும் தலை சீவாக மாட்டோமே, சரி சும்மா தூக்கி மாட்டி விட்டுறலாமே அப்படின்றதுக்காக வாங்கினேன். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிளிப் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. மேலே மட்டும் சும்மா தலையை நல்லா சீவிட்டு ரெண்டு பக்கம் சைடில் வந்து முடி எடுத்து இந்த கவுரதை இப்படி மாட்டி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கெலாம் சர்வசாதாரணமாக இருந்துச்சு. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். ஒரு ஆள் வந்து மாட்டியிருக்கிறத பார்த்துட்டு தான் நான் வந்து இது எடுத்திருந்தேன். ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சு நான் பார்த்துட்டு வந்திருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. அதோட சரி பாப்பாவுக்கு மாட்டலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இரநூறுவாய்க்கெலாம் இருந்துச்சு. இரநூறுவாய்க்கெலாம் எடுத்து மாட்டியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இது வந்து ரேட்டு கம்மி தான். ஸோ எழுபது சம்திங் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு அப்படின்னு நினைக்கேன். கொஞ்சம் ஆனால் இது கொஞ்சம் வந்து இந்த இந்த செயின்லாம் வந்து போயிடும்னு நினைக்கேன். பத்திரமாச்சு யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது தான். ஸோ இது ஒன்றும். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இது இது வந்து நமக்கு தெரியும் இல்லையா, சைடாக வைக்கிறது. ஸோ இது ஒன்று வந்து மல்டி கலர்ஸில் தேடினேன், கிடைக்கல. அதனால சரி இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக எடுத்தேன். இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. அதே போல் பார்த்தா நான் வாங்கினதுலேயே ரொம்ப எனக்கு பிடிக்காதது இதான். காசு வந்து கூட கொடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். பில்லை வேற பிச்சிருக்காங்க பாப்பா. இதில் பாருங்கள், இதுதான் மொத்தமே. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு அஞ்சு செட்டு தான் இருக்கும். நாற்பது ரூபா. எனக்கு ரொம்ப வந்து ச ஏன்டா வாங்கினோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சில பொருள் இப்படி தான் வந்து கடைக்கெலாம் போனால் எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து யோசிக்கிறது எரிச்சலாக இருந்துச்சு. சரி என்ன செய்ய அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அதே போல் இது ஒரு கிளிப்பு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த பொம்மைக்காக தான் இந்த கிளிப்பு. இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா இருபது ரூபா.
இது பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா, அதே ப்ரைஸ் தான். ஸோ வந்து ரோஸ் கலரில் கேர்பின்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அட்டை வந்து இருபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கேர்பின் பூ குத்துறதுக்கு யூஸ் ஆகலையா, அதுக்காக. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த கவுறது இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி ரூபா. ஸோ வந்து இதுவும் சரி நல்லா இருந்துச்சு அப்படின்றதுக்காக தான். அப்புறம் இது முக்கியமாக சொல்லணும், அதே மாதிரி ஒரு குட்டி பட்டர்ஃப்ளை. இந்த கிளிப்பும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பார்க்க சூப்பர் சூப்பராக இருக்கும். ஆனால் மாட்டுனா நிற்க மாட்டேங்குது, தலையில் லூஸ் ஆயிடுது. எனக்கு மட்டும்தான் இந்த கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லை உங்களுக்கு இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரி நல்லா இருக்கே அப்படின்றதுக்காக வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான் இதோட ப்ரைஸுமே. அதுபோல் ஊக்கு, அப்புறம் வந்து இந்த இது பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஒன்று பத்து ரூபா, அநியாயமாக இருந்துச்சு. சரி வாங்கணுமே அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். நகை பாலிஷ் தான், நகை பாலிஷ் வந்து ரேட் கம்மியாக தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் முப்பது ரூபா எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி இருபது ரூபாய்க்கு தானே வாங்கினோம், முப்பது ரூபா சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த அல்கா பிராண்ட் வந்து நமக்கு கம்மியான பட்சத்தில் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த கலர் என்னோடய ஃபேவரட். இந்த அரக்கு இந்த ரோஸும் பிடிக்கும். முன்னெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில பளபளன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த ரோஸ் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இது கொஞ்சம் கிளாஸியாக தெரியும் அப்படின்றதுக்காக இந்த கலர். ஸோ சின்ன வயசு ஞாபகத்துக்காக ரொம்ப வருஷமாச்சு யூஸ் பண்ணி அப்படின்றதுக்காக இந்த கலர் எடுத்திருந்தேன். எனக்கு நம்ம லிப்டிக் போட்டது இல்லையா, அப்போது எனக்கு வந்து தெரியலை லிப்டிக் வந்து என்ன எப்படி இருக்கும் அப்படின்றது. இது பாருங்களேன், இதுவும் சூப்பராக இருந்துச்சு. இதுவும் அதே ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான். நல்லா இருந்துச்சு. இந்த சடமாட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்திருந்தேன். லிப்டிக் நம்ம யூஸ் பண்ணலை இல்லை, அப்போ நமக்கு வந்து தெரியலை எது வாங்கணும் அப்படின்றது. ஸோ அவங்க லிப்டிக் அப்படின்னு கேட்டோன்னா ஏதோ லிப் பாம் தரவா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போது லைட்டாக என்ன கலர் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் போட் போடணும், ஆனால் போட்டது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை எடுத்து கொடுத்துட்டாங்க. கடைசியில் வீட்டுக்கு வந்துட்டு இப்படி வந்து ஸ்வைப் பண்ணி பார்த்தா தெரியுது, மேலே கிளம்பி அது தனியாகவே உடையுது. அதோட என்னடா இது கொடுமை அப்படின்னு நினச்சிட்டு பார்க்குறேன். இது பாப்பா தான் சொல்கிறா, அம்மா இது லிப்டிக்கே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறா. லிப் பாம்னு ஏதோ சொன்னான். சரி நீ யூஸ் பண்ணிக்கோ, உனக்கு அடுத்த வாட்டி வேறு கலர்ஸ் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ இவ்வளோ கிளிப்ஸ் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பா எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா எண்ணூற்றி அறுபது ரூபா மொத்தம் வந்துச்சு. நமக்கு ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு பாப்பா இருக்கா. பாப்பா வந்து முடியாத பாப்பா, படுத்தே தான் கிடப்பான். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் அப்படின்றத நினைக்கேன். எனக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து சடை எதுவுமே போட்டு பார்க்க முடியாது. எனக்கு வந்து அது கவலையாகவே இருக்கும். அடுத்தது தம்பி. அப்புறம் வந்து எனக்கு மூணாவது நான் கன்சீவாக இருக்கும்போது கண்டிப்பாக பாப்பா வேணும் வேணும் அப்படின்னு நினச்சி ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்படிலாம் அழகழகான சடமாட்டி வாங்கி மாட்டணும், நிறைய ட்ரெஸ் எடுத்து க்யூட்டாக போட்டு போடணும் அப்படின்றதுலாம் ரொம்ப ஆசை.
அதுக்காகவே ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட் அவ. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அவளுக்காக தான் இது. மொத்தம் எண்ணூற்றி அறுபது ரூபா. உங்கள் ஏரியாவில் இதெல்லாம் எவ்வளோ அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.